ஊடக அன்பர்கள் மற்றும் பத்திரிகையாளர் அன்பர்கள் அனைவருக்கும் எங்களது Taxila மற்றும் Kaliyugan திரைப்படக்குழு சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த திரைப்படம் ரெண்டு படமே டீசர் வந்து இப்போ வெளியிட்டிருக்கோம். ஸோ இந்த டீசர் வெளியீட்டு விழாவிற்கு வந்திருக்கும் நண்பர்களுக்கு எங்களுடைய வணக்கங்களும் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போது இரு படங்களின் தயாரிப்பாளர்களின் ஒருவரான ஐயா RR creations நிறுவனர் தவத்திரு ஐயா ரவி சின்ராஜ் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
இங்கு வருகை புரிந்திருக்கும் ஊடக நண்பர்களுக்கும் நமது சிவா அண்ணன் அவர்களுக்கும் விஜய் தம்பி அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் ரசிக பெருமக்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் வந்து ஆர்ஆர் தக்ஷிலான்ற ஒரு படத்தை உருவாக்கியிருக்கிறோம். அதை வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்காக என்னுடைய பங்களிப்பு ஆர்ஆர் கிரியேஷன் அப்படின்ற ஒரு கம்பெனியும், வெற்றி தமிழ் உருவாக்கும் அப்படின்ற கம்பெனியோட மிஸ்டர் சதீஷ் ராமகிருஷ்ணனுடைய பங்களிப்பு, அவருடைய பங்களிப்பு வந்து ப்ரொடக்ஷன், டைரக்ஷன், மியூசிக், இன்னும் இப்போ லேட்டஸ்ட்டு டெக்னாலஜிலாம் வச்சு அவர் படம் பண்ணியிருக்காரு. அதோடு கூட ஹேலோ ஸ்டுடியோன்னு சொல்லிட்டு நம்ம ராமன், அழகு அவர்களும் எங்களோட சேர்ந்து இந்த ப்ரொடக்ஷனுக்கு உதவி செஞ்சுருக்காங்க. எங்கள் இந்த படத்துக்கு அருமையான பாடல்களை எழுதி கொடுத்த திரு மாரிமுத்து அவர்களுக்கு எல்லாருக்கும் சேர்ந்து ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தக்ஷிலான்றது வந்து நம்ம ஒரு காலத்தில் நம்மளுடைய இந்திய வரைபடத்துக்குள்ளே இருந்த தக்ஷசீலம் என்ற ஒரு இடத்தோட பெயர் வந்து பிடிச்சிருந்ததுனால அந்த இடத்துல நடந்த ஒரு கதையாக எடுத்திருக்கோம். அது வந்து பார்த்தோம்னா காந்தாரா, தக்ஷசீலம், பெகாவர்ன்றதெல்லாம் ஒரு அமைப்பான ஒரு ராஜாக்கள் வாழ்ந்த நாடு. அதை பேஸ் பண்ணி அந்த கதையை உருவாக்கியிருக்கோம். ஸோ இது சம்மந்தமான படத்துக்கு சம்மந்தமான டெக்னாலஜியை பற்றி நமது இயக்குனர் மிஸ்டர் சதீஷ் ராமகிருஷ்ணன் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
ஓகே வேணாம், போலாமா? இப்போ இன்னைக்கு Taxila அப்புறம் Kaliyugan ரெண்டு படத்தோட டீசரையும் நாங்கள் வெளியிட்டிருக்கோம். Taxila மூவி பற்றின ஒரு இன்ஃபர்மேஷன் நான் கொடுக்குறேன். Taxila வந்து இப்போ கரண்ட் டெக்னாலஜியை பேஸ் பண்ணி எடுத்த படம். இது கம்ப்ளீட்டாக விஎஃப்எக்ஸ் பேஸ் பண்ணின ஒரு திரைப்படம். கிட்டத்தட்ட 1100 விஎஃப்எக்ஸ் ஷார்ட்ஸ் இந்த படத்தில் இருக்குது. ப்ரிட்டி மச் எல்லா top end VFX and animation softwares எல்லாத்தையுமே இந்த திரைப்படத்தில் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போது என்னை பற்றின ஒரு சின்ன ஃபில்மோகிராஃபி. நான் பேர் சதீஷ் ராமகிருஷ்ணன். நான் வந்து சாமி ஃபெசி அப்படிங்கிற ஒரு விஎஃப்எக்ஸ் ஜாம்பவானுடைய அசோசியேட். சாமி ஃபெசி வந்து Avatar, Harry Potter, Sorcerer's Apprentice, இந்த மாதிரி பல ஹாலிவுட் திரைப்படத்தோட லீட் அனிமேட்டர் அவர் தான். ஸோ அவர் கூட தான் நான் அனிமேஷன் கற்றுக்கிட்டேன். ஸோ அங்கேருந்து தமிழ் சினிமாக்குள்ளே அப்படியே ட்ரிஃப்ட் ஆனேன். ஸோ என்னுடைய படங்கள் எல்லாமே கொஞ்சம் இந்த அனிமேஷன் பேஸ் பண்ணி தான் இருக்கும் இது வரைக்கும். கலியுகனும் அதே மாதிரி தான். கலியுகன் நிறைய அனிமேஷன் சீக்வன்சஸ் இருக்கிற ஒரு திரைப்படம் தான். ஸோ ரெண்டு திரைப்படத்தோட டீசரையும் வந்து நாங்கள் வெளியிட்டிருக்கோம். நீங்கள் பார்த்து சப்போர்ட் பண்ணணும்னு கேட்டுக்கிறோம். உங்கள் எல்லாத்துக்கும் அது பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்குது.
கவிஞராக அந்த படத்தில் பணியாற்றியிருக்கிறேன். நான் தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் உதவி மின் பொறியாளராக இருந்து ரிட்டையர்மெண்ட் ஆனவன். எனக்கு இந்த கலைத்துறையில் ஆர்வம் இருந்ததுனால ரொம்ப நாளாக அதில் ஒரு ஆர்வம் இருந்திருக்கு. அதை பயன்படுத்த சரியான சந்தர்ப்பம் கிடைக்காம இருந்தது. அந்த நாட்களில் எனக்கு சதீஷ் ராமகிருஷ்ணன் வந்து நீண்ட நாள் பழக்கம் இருந்தார். அவர் ஏற்கனவே எடுத்த படத்துலையும் கூட நடிக்க வாய்ப்பு கொடுத்தாரு. நான் தான் கொஞ்சம் கொஞ்சம் காலம் பொறுங்கன்னு சொல்லி கொஞ்சம் பொறுத்துட்டேன். இந்த படத்தில் கண்டிப்பாக இந்த படத்தில் நீங்கள் ஆக்டிங் பண்ணுங்கன்னா பாடல் எழுதலாம்னு சொல்லி வாலண்டியராக கூப்பிட்டு அன்பாக பேசி சொன்னார். அவருக்கு அன்பு கட்டுப்பட்டு நான் அந்த படத்தில் நல்லா ஆக்டிங் பண்ணியிருக்கேன். பாடல் நல்லா உயிரே உயிரேன்னு பாட்டு எழுதியிருக்கேன். இந்த பாடல் நல்லா இசையமைச்சு நல்லபடியாக பாடல் அமைஞ்சிருக்கு. அது மக்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லா பிடிக்கும். எங்கள் டீம் அத்தனை பேரும் அதுக்கு உண்டான கடுமையான உழைப்பு கொடுத்துருக்காங்க. எல்லாருக்கும் இந்த பாடல் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஊடக நண்பர்கள் அனைவரும் எங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த பாடல் நல்லா உயர்த்தி படுத்தி படம் முழுக்க நல்லா வெற்றிகரமாக ஓட செய்கிறேன். எல்லோரும் எங்களுக்கு நல்ல உதவி செய்யணும் வேண்டி கேட்டுக்கிறேன்.
வணக்கம். வானவில் நேயர் எல்லாருக்குமே இத்தருணத்தில் எங்கள் எல்லாருக்கும் சார்பாக வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு அருமையான கதையை தக்ஷசீலான்னு இப்போ ரவி சார் சொன்ன பிறகு தான் தெரிஞ்சது. தக்ஷசீலா கேள்விப்பட்டிருக்கோம் நம்ம, அது டெக்ஸீலான்னு சொல்லி ஆங்கிலத்தில் பேர் வச்சுருக்காங்க. பட் தக்ஷசீலத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற சமூகத்தில் இன்றைக்கி இருக்கிற இளைஞர்கள், இன்றைக்கி இருக்கிற மாணவர்கள்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக இவங்க அனிமேஷன் மூலமாக கொண்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு பாராட்டு, ரவி சாருக்கும் திரு சதீஷுக்கும் பாராட்டு தெரிவித்துக் கொள்கிறோம். நிச்சயமாக இந்த யூனிட்டே வந்து ரொம்ப சிரமப்பட்டிருக்காங்க. கரடியெலாம் வந்திருக்கு. இவருடைய காட்சிகளை பார்க்க கரடியே, நெஜ கரடியே வந்திருக்கு. இது கரடி விடலை, இது நிஜமாவே கரடி வந்திருக்கு அந்த காட்சியை பார்ப்பதற்காக. அப்போ எந்த அளவுக்கு அவங்க இன்டீரியர் போயிருக்காங்க பாருங்கள். தங்களை வருத்தி கொண்டு மக்களுக்கு அதை காட்சி, ஏன்னா இந்த மாதிரி சப்ஜெக்ட் யாரும் எடுத்ததில்லை இது வரைக்குமே. இவங்க அதை எடுத்திருக்காங்கன்னா அதுக்கு நாம் வந்து புத்துயிர் கொடுக்கணும். இந்த மாதிரி மீடியாக்கள் நிறைய பேர் இவங்களுக்கு பூஸ்டப் கொடுக்கணும். நீங்கள் நிறையா வந்து நேயர்கள் தயவு செய்து நீங்கள் தொலைக்காட்சி இதெல்லாம் பார்க்காம, ஓடிடி இதெல்லாம் பார்க்காம திரையரங்குக்கு வாங்க. திரையரங்குகளை வந்து பார்த்தீங்கன்னா தான் எங்களுடைய திரையுலகத்தை உலகத்தை சார்ந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் இதுதான் நம்பி வாழ்வாதாரம். இந்த எங்களுக்கெல்லாம் வாழ்வு தரக்கூடியவர்கள் நீங்கள் தான் நேயர்கள், அதான் ரசிகர் பெருமக்கள். நீங்களாம் தயவு செய்து தரணும். அதே மாதிரி கலியுகம் பண்ணுறாங்க.
இது இன்னைக்கு இருக்கிற முருகப்பெருமான் என்ன செய்கிறாரோ அதை காட்டுறதுக்காக பண்ணியிருக்காங்க. இந்த காட்சியெல்லாம் நீங்கள் படத்தில் பார்த்தா தான், நேராக திரையரங்க பெரிய 70 சினிமாஸ்கோப்பில் பார்த்தா தான் அருமையாக இருக்கும். என்ன தெரியும்னு நினச்சி தான் நான் சொல்லலை இது வரைக்கும். என் பெயர் பி ரஜினி நிவேதா, என் பி எம்ஜிஆர் நிவேதா. நான் நவரத்தின படத்தில் தலைவரோடு நடிச்சிருக்கேன். நிறையா நடிகர் திலகம், மக்கள் திலகம், சூப்பர் ஸ்டார், சுப்ரீம் ஸ்டார் எல்லாத்துலேயும் நடிச்சிருக்கேன். புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல், மக்கள் திலகம் அவர் கூட நான் நவரத்தின படத்தில் நடிச்சிருக்கேன். பயணங்கள் முடிதலை படத்தில் நடிச்சிருக்கேன். இளைய நிலா பொழிகிறது, அது திரு எஸ்பி பாலசுப்ரமணியம் சார் என்னை பார்த்தா வாங்க இளைய நிலா அப்படின்லாம் சொல்லுவார். அந்த மாதிரி நிறைய படங்கள் வெற்றிகரமாக படங்கள். நான் வானவில்லையே கூட நிகழ்ச்சியில் நடத்தியிருக்கேன். அதனால் எனக்கு இது பிடிக்கும். தயவுசெய்து நீங்களும் படம் பாருங்கள், உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். எங்கள் யூனிட் சார்பாக அதே மாதிரி திரு வந்து மாரிமுத்து அவர்கள் அருமையாக பாடல்கள் எழுதியிருக்காரு. நிச்சயமாக அவருக்கு நீங்கள் வாய்ப்பு தருவீங்க. இசையும் அற்புதமாக இருக்குது. நீங்கள் கேட்டிங்கன்னா நிச்சயமாக, ஏன்னா நிஜமாக நானே வந்து ரசிக்க மாட்டேன், ரொம்ப ரேர். ஆனால் எனக்கே இது பிடிச்சிருக்குன்னா பார்த்துக்கோங்க. ஆக உங்களுக்கும் பிடிக்கும். பாருங்க பாருங்க, பார்த்து எங்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்பு வழங்க. எங்கள் புரட்சி தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன், எம்ஜிஆர் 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 வாழ்க வாழ்க வாழ்க. நன்றி, வணக்கம்.
எல்லாத்துக்கும் வணக்கம்.
கோயம்புத்தூர் கேட்கணும், பேசுங்க.
எல்லாத்துக்கும் வணக்கம். நான் வந்து காஸ்டிங் தான் பண்ணிட்டு இருந்தேன். அப்போது சார் சொன்னார், உங்களுக்குள்ள திறமை இருக்குது, நீங்களும் நடிக்கலாம். இப்போது இந்த படத்தில் இருக்க யாருக்குமே வந்து நடிக்க தெரியாது. அப்போது சார் சொன்னார், ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு திறமை இருக்குது, அதை நீங்கள் எல்லாருமே வெளியே கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னார். அப்போது எங்களுக்கு வந்து நடிப்பு கற்றுக் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் இதில் நடிக்கிறவங்க எல்லாமே வந்து கேட்ரின் அந்த மாதிரி சர்வீஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இருந்தாலும் அந்த உழைப்பெல்லாம் விட்டுட்டு உங்கள் டைம் கிடைக்கிற டைமில் நாங்கள் ஒரு 1 hours 2 hours அந்த டைமில் வந்து நாங்கள் இந்த படத்தை வந்து ஒவ்வொரு காடாக ஒவ்வொரு மலையாக அப்படி சுற்றி நாங்கள் இந்த படத்தை இடத்த வந்து நாங்கள் தேடி கண்டுபிடிச்சி இந்த படத்தை வந்து நாங்கள் செஞ்சுருக்கோம். அதனால் நீங்கள் வந்து எங்களுக்கு இந்த படத்தை பார்த்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். ஜெயிக்கணுங்கிறது உங்கள் கையில் இருக்குது. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். டெக்ஸலா மூவி எல்லாருக்கும் வணக்கம். இந்த டெக்ஸலா மூவி படத்தோட டைரக்டர் சதீஷ் ராமகிருஷ்ணன் அவர்கள் சொன்னாங்க, இந்த படத்தில் நீங்கள் ஒரு கேரக்டர் நடித்து பாருங்கள் அப்படின்னு. சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு கேரக்டர் கொடுத்தாங்க, ஒரு வில்லன் கேரக்டர் கொடுத்தாங்க. இந்த படத்தில் நடித்ததுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், ரொம்ப பெருமைப்படுறேன். ஆனால் இந்த டெக்ஸலா படத்தினுடைய எப்படி சொல்கிறதுனா, நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். ஏன்னா தூக்கம் இல்லை, இங்கேருந்து மலை மலையாக ஏறி ரொம்ப கஷ்டப்பட்டு கரடிலாம் வந்து எங்களை வந்து ரொம்ப பயந்து போய் அதையும் மீறி நாங்கள் அந்த படத்தை எடுத்தே ஆகணும் அப்படிங்கிறக்காக ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டு இந்த படத்தை டெக்ஸலா படத்தை எடுத்திருக்கோம். இந்த படத்தை வெற்றி பெறதுக்கு உங்கள்கிட்ட உறுதுணையாக இருந்து நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம், என்னோடய பெயர் இன்பா. Taxila மற்றும் Kaliyugan படத்தில் நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த படத்தில் நான் ஒர்க் பண்ணுறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த உயர்திரு இயக்குனர் மற்றும் விஎஃப்எக்ஸ், எடிட்டிங், சவுண்ட்ஸ் எல்லாமே எல்லா டிபார்ட்மெண்ட்டும் கலந்து இதில் ஒர்க் பண்ணியிருக்கிற உயர்திரு சதீஷ் ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஸோ இந்த படம் வந்துட்டு நாங்கள் ரொம்ப எஃபோர்ட் போட்டு நாங்கள் பண்ணியிருக்கோம். என்னென்னா, இப்போ இருக்கிற சமுதாயத்திற்கு கண்டிப்பாக ஒரு நல்ல படங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய படக்குழுவினுடைய முழுமையான எண்ணங்கள். ஸோ இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க வந்து மலைகள் மற்றும் காடுகள் சைடில் வந்து எடுத்திருக்கோம். ஸோ இந்த படத்துக்கு நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போதே பார்த்திங்கன்னா அப்போ ஒரு சம்பவம் நடந்தது. என்ன சம்பவம்னா சிம்பிளாக சொல்கிறேன். நாங்கள் ஷூட் போயிட்டுருக்கோம். ஷூட் போயிட்டு நாங்கள் வந்துட்டு ட்ரைபேட்லாம் வச்சுட்டோம். ட்ரைபேட் வச்சுட்டு ஷூட் எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ ஷூட் எடுத்துகிட்டு முடிச்சுட்டு வெளில வரும்போது எங்களுக்கு ஷூட்டுக்கு வந்துட்டு அந்த ஏரியாவிலேருந்து ஒருத்தர் சப்போர்ட் பண்ணவர். அவர் சொல்கிறாரு, இந்த இடத்துல தான் வந்துட்டு போன வாரம் புலி தண்ணி குடிச்சது அப்படின்ட்டு. எங்களுக்கு ஒரே தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னது புலி தண்ணி குடிச்சதா இந்த இடத்துலையா, என்னங்க இப்படி இப்போ சொல்கிறீங்க அப்படின்னு. ஏன்னா இப்போ முதல்ல சொன்னால் நீங்கள் பயந்துருவீங்களா, அதனால் இப்போ சொல்கிறோம். ஸோ அந்தளவுக்கு வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு உயிரை பணைய வச்சு ரொம்பவே காடு மலையெல்லாம் ஏறி இந்த படம் வந்துட்டு எடுத்திருக்கோம். ஸோ இனி வரும் காலங்களில் சமுதாயத்திற்கு தேவையான படங்களை வந்து நாங்கள் கண்டிப்பாக எடுப்போம். இந்த படங்களில் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையை வந்துட்டு எப்போவுமே அழிக்கக்கூடாது. இயற்கையை வந்து மனிதனாகிய நாம் வந்து ஆறறிவு பெற்ற மனிதனாகிய நாம் இயற்கையை வந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிற வகையில் வந்து இந்த படம் வந்து சமர்ப்பிச்சிருக்கோம். கண்டிப்பாக இந்த படம் வந்து வெற்றியில் இருக்க உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக மென்மேலும் வளரணும். நன்றி, வணக்கம்.
வணக்கங்க, என் பேர் கார்த்தி. இந்த படத்தில் நான் வந்து செகண்ட் லீடாக பண்ணியிருக்கேன். இந்த படத்தில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் நம்ம சோசியல் என்வாயர்மெண்ட்டை பற்றி கொஞ்சம் நிறையா சொல்லியிருக்காங்க. நல்லா பண்ணியிருக்கோம். சிஜி ஒர்க் எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. படம் வந்து இதுக்கு மேலே வர ஜென்ரேஷனுக்கு வந்து கொஞ்சம் பிடித்தமாக இருக்கும் படம். நீங்கள் தேட்டரில் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.